தம்பிகளா, இன்னைக்கு லீவா? ஸ்கூல் லீவா? அம்மா குளிக்கிறீங்களா? டேய் தம்பிகளா, கடைகளில் நீங்கள் மிட்டாய்கள்லாம் வாங்கி சாப்பிடுவீங்கல்ல, என்னென்ன மிட்டாய்கள் யார் யார் விரும்பி சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள், சரியா? நீ என்ன மிட்டாய்?
நான் சென்டர் பஸ் ரெண்டு பூமரு.
என்னம்மா? பூமரா? நீ கொய்யாக்காவா?
கொய்யாக்கா மிட்டாய். பூமரு.
பூமரா?
கடல் மிட்டாய்.
கடலை மிட்டாய்.
தேன் மிட்டாய்.
தேன் மிட்டாயா?
தேன் மிட்டாய்.
நீடா?
சாக்லேட்.
சாக்லேட்டு. சரி, காசு மிட்டாயெல்லாம் சாப்பிட்ருக்கிறீங்களா? காசு மிட்டாய் பார்த்துருக்குறீங்களா?
இல்ல,
காசு மிட்டாய் பார்த்ததே இல்லையா?
பார்த்ததே இல்லை.
இப்போ ஆனால் கடைகளில் வந்து ஜவு மிட்டாய் மாதிரி இருக்குன்னு தெரியல, ஜவு மிட்டாய்க்குள்ளே காசு இருக்கும், பார்த்துருக்கீங்களா?
சவு மிட்டாய் பார்த்தேன்.
ஜவு மிட்டாய் பார்த்துருக்கீங்க, காசு மிட்டாய் பார்த்தது இல்லையா? சரி, அண்ணன் காமிக்கிறேன், பார்க்குறீங்களா? அப்படியே இருங்க, அங்கேயே இருங்க. டேய் தம்பி, இதுதான் காசு மிட்டாய், சரியா? இது வந்து உங்கள் அப்பாலாம் சாப்பிட்ருப்பாங்க, சரியா? சரி, ஆளுக்கு ஒரு ஒரு மிட்டாய் எடுத்துக்கோங்க. என்ன மிட்டாய்?
ஒன்று
ஒன்று ஒன்று எடுத்துக்கோ. அது கீழே போட்டுரு. ஆ, நீ ஒன்று எடுத்துக்கோமா, நீ ஒன்று எடுத்துக்கோ, நீ ஒன்று, நீ ஒன்று, நீடா. ம்
எத்தனை ரூபா இருக்கும்?
ம் ஆமாம், டே காசு இருக்கும், முழுங்கிடாதீங்க, சரியா?
பிச்சு பார்க்கலாமா? காசு காலம்லே எனக்கு 10 ரூபா இல்லை.
டே ம்,
ஏன் இருக்கு எனக்கு? எத்தனை?
இதில் காசு இருக்காடா? இதில் காசு இருக்கா?
காதுல
காசு இல்லையா? டேய், காசு இருக்கான்னு கடிச்சு பாருங்க ஃபஸ்ட்டு.
கடிக்கவே இல்லை.
அதில் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக கடிச்சு சாப்பிடு. அது இருக்கு, அதில் காசு இருக்கு. ஒன் டைம் இல்லையாடா? இதில் இருக்காடா?
இருக்கா?
ம், காசு இருக்காடா?
இதில் இருக்கு. கொஞ்ச நேரம் நான்
காசு இருக்கா?
ம்
ம், சரி, பிச்சு சாப்பிடு.
இங்கடா.
டேய், அதில் இருக்காடா?
ஆ இருக்குண்ணே. இந்தாங்க. இதை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் உங்க காசு 2 ரூபா.
2 ரூபா இருக்கா? பிச்சு
ஏ காசு தான் இருக்கு 2 ரூபா. இது நல்லா இருக்கேன்.
பீடா, பிச்சு காமிடா.
இரு.
இந்த இதுல ஒன்று இருக்குடா.
எனக்கு காசு
காசு இல்லடா.
காசு இல்லைண்ணா.
டேய், மிட்டாய் எப்படிடா இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? உனக்கு எப்படி இருக்கு? உன்ட காசு இருக்காடா அதில்?
நான் சொல்லிட்டேன். கடிக்க முடியல.
கடிச்சு பாருங்க.
2 ரூபா.
திருப்பி காட்டு. இல்லை, அந்த மிட்டாய் பின்பக்கம் காட்டு.
பின்னோக்கி எடுக்கல.
எடுக்கலையா என்ன?
ஆ? எனக்கே இருக்கு.
உனக்கு இருக்கா? எவ்வளோம்மா?
2 ரூபா.
உனக்கு 2 ரூபாயா?
பின்னாடி தலை அஜித் இருக்கான்.
ம் ம் அதில் காசு இருக்காடா?
ஆமா.
இரு இரு இரு.
எங்கிட்ட இருந்து அச்சு அடிக்கிறது?
ஆ ம் சரி, சாப்பிடு சாப்பிடு, உடச்சி சாப்பிட்டுக்காமே. எத்தனை ரூபான்னு காட்டு. டேய், காசு இருந்துச்சுன்னா வேற எவனும் முழுங்கிறாதீடா. உனக்கு 2 ரூபாயா தம்பி?
ஆமா.
சரி தம்பி, இந்த மாதிரி காசு மிட்டாயெல்லாம் நீ கடைகளில் வாங்கி சாப்பிட்ருக்கியா?
இல்ல, இதை மட்டும் வாங்கியிருக்கோம்.
ஆ, இந்த ஜவு மிட்டாய் மட்டும் வாங்கியிருக்கிறீங்க. காசு மிட்டாய் நீ இதுவரையும் பார்த்ததே இல்லையா? ஜவு மிட்டாய்க்குள்ள காசு இருக்கிறத பார்க்கும்போது உனக்கு எப்படி இருக்கு?
சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கா? ஆனால் இப்போ நீங்கள் வாங்குற கடைகளெல்லாம் இந்த மாதிரி மிட்டாய் கிடைக்கிறது இல்லைல்ல? ம் உனக்கு 2 ரூபாயா?
அண்ணா 2 ரூபா.
ம் சரி.
இதெல்லாம் 90 கிட்ஸ் தான் திம்பாங்க. 2 இயர்ஸ் திங்க மாட்டாங்க.
ஆ, 2K கிட்ஸ்லாம் திங்க மாட்டீங்களா? சரி, உங்கள் பேர்லாம் சொல்லிடுங்களா. உன் பேர் தம்பி? உன் பேர் என்ன?
வயலு.
அகிலேஷ்,
மணியன் ராஜன்.
மணிகண்டராஜன், மணிபாரதி, சிவபாஸ்கர், சரவண பிரகாஷ், கரிசெல்வமா, கவிச்செல்வம், புள்ளிங்கோ வாடா, புள்ளிங்கோ கார்த்தியா?
மணிபாரதி. மெயின் பாரதி. சிவபாஸ்கர். சரவண பெருமாள். கைச்செல்வம். கைச்செல்வம். புள்ளிங்க கார்த்தி. புள்ளிங்க கார்த்தி.
டேய், இந்த காசு மிட்டாய் இப்போ எல்லாரும் பார்த்துட்டீங்கல்ல, சந்தோஷமா உங்களுக்கு?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ம் சரி.